بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين، والصلاة والسلام على رسول الله صلى الله عليه وعلى آله وصحبه وسلم تسليما كثيرا. وقد قال الله تعالى في كتابه العزيز: يا أيها الذين آمنوا إذا نودي للصلاة من يوم الجمعة فاسعوا إلى ذكر الله وذروا البيع ذلكم خير لكم إن كنتم تعلمون. கண்ணியத்துக்குரிய சகோதரர்களே, என் அருமை பெரியார்களே, உங்கள் அனைவருக்கும் தஹியத்தி எனது காணிக்கை. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. சகோதரர்களே, இன்றைய பாடத்திலே ஒரு பிரயாணி ஜும்மா தொழுகையை தொழுகிறான் என்று வைத்துக் கொள்வோம். ஜும்மா தொழுகையை தொழுதால் பஹல் தஸ்குத் அன்ஹு ராத்திபத்து, ராத்திபத்தான பொதுவாக சுன்னத் ரவாத்திப் என்று கூறுகிறார்கள். இது ஃபருல் கடமையான தொழுகைகளுக்கு முன்பின் செய்யப்படும் தொழுகையாகும். ரவாத்திப் ஃபர்லான தொழுகை முன்பின் செய்யப்படுகின்ற தொழுகையாகும். இந்த ரவாத்திப் சுனன், இந்த சுன்னத்துக்கள் அந்த பிரயாணியை தொட்டு விழுந்து விடுமா? அந்த ஜும்மா தொழுகையோடு சேர்த்து அசரு தொழுகையும் அவன் தொழுவானா? பிரயாணியாக இருக்கின்ற காரணத்தினால் அசரு தொழுகையும் சேர்த்து தொழலாமா என்ற வினாவுக்கு பதிலாக, கண்ணியத்துக்குரிய சகோதரர்களே, ஒரு மனிதன், ஒரு பிரயாணி ஜும்மா தொழுகை நிலைநாட்டப்படுகின்ற நகரத்திலே போய்கொண்டிருக்கின்ற பொழுது எஜிபு அலைஹி யுஸல்லியல் ஜும்ஆத்த, ஜும்மா தொழுகையை தொழுவது அவன் மீது கடமையாகும். அல்லாஹு ஜல்ல ஷானஹு வ தஆலா அல் ஜும்ஆ என்ற அத்தியாயத்தின் 9வது வசனத்திலே, விசுவாசிகளே, இறைநேசர்களே, தொழுகைக்கு அழைக்கப்பட்டால், வெள்ளிக்கிழமை தொழுகைக்கு அழைக்கப்பட்டால் விரைந்து தொழுகையின்பால் நீங்கள் செல்லுங்கள், வியாபார கொடுக்கல் வாங்கல் விடயங்களை விட்டுவிடுங்கள், அது உங்களுக்கு சிறந்தது. இன் குன்தும் தஅலமூன், நீங்கள் அறிபவர்களாக இருந்தீர்களே ஆனால். கண்ணியத்துக்குரிய சகோதரர்களே, இங்கே நீங்கள் யோசிக்கலாம், பிரயாணியை பற்றி கூறப்படவில்லையே, இந்த ஆயத்திலிருந்து எவ்வாறு அச்சட்டத்தை எடுப்பது? சகோதரர்களே, இங்கு முசாஃபிர் மூமீன்கள் என்று அல்லாஹு தஆலா விழித்து கூறுவதிலே பிரயாணியும் உள்வாங்கப்படுகிறான், அவனும் அந்த பொதுத்தன்மையான கருத்திலே நுழைகிறான். அவன் கூறக்கூடாது நான் பிரயாணி தொழுகையை சுருக்கப் போகிறேன் என்று கூறக்கூடாது. ஜும்மா தொழுகையை சுருக்க முடியாது. ஆகவே அவ்வாறு ஜும்மா தொழுகையை தொழுதவன் லைசலஹா ராத்திபத்துன் கப்லஹா, ஜும்மா தொழுகைக்கு முன் சுன்னத்தான தொழுகை இல்லை. வலாக்கின் லஹா ராத்திபத்துன் பஅதஹா, இருந்தாலும் ஜும்மா தொழுகைக்கு பின்னால் ராத்திபத்தான சுன்னத் இருக்கின்றன. ஃபஹல் யுஸல்லி ராத்திபத் அம்லா, அந்த ராத்திபத்தான சுன்னத்தான தொழுகையை அவன் தொழுவானா? வெளிப்படையாக பார்க்கின்ற பொழுது அன்னஹு லா யுஸல்லி ராத்திபத்தை, அந்த ராத்திபத்தான சுன்னாவை பின் சுன்னாவை அவன் தொழமாட்டான். ஆனால் பொதுவாக விரும்பினால் நஃபில் முத்தலக் உபரியான தொழுகையை தொழலாம். இன்னமா குல்னா, நாம் கூறியதெல்லாம் அல்லாஹிரு அன்னஹு லா யுஸல்லி, வெளிப்படை அவன் அதை தொழமாட்டான் என்று கூறியது. லிஅன்னல் இல்லத மின் தர்க்கி ராத்திபத்தி லைஸல் கஸ்ர், காரணம் ராத்திபத்தான சுன்னத்தை விடுவதற்கு சுருக்கியதல்ல. பிதலீல் அன்னல் மகரிபல் முசாஃபிர், மகரிபு தொழுகை ஒரு பிரயாணிக்கு லைசத் மக்சூரத்தன், அது சுருக்கப்பட்டதாக இல்லை. வமாதாலிக, அத்தோடு லா யுஸல்லி லஹ ராத்திபத்தை, ராத்திபத்தான அதன் சுன்னத்தை அவன் தொழமாட்டான். ஆகவே கண்ணியத்துக்குரிய சகோதரர்களே, லைசத்துல் ஜும்ஆ, ஜும்மாவுக்கு ராத்திபத்தான பின் சுன்னத்து அவனுடைய ஹக்கிலே அவனுடைய உரிமையிலே இல்லை, பிரயாணியுடைய ஹக்கிலே கடமையிலே இல்லை என்பது. ஆனால் அவன் இதா உபரியாக பொதுவாக உபரியான சுன்னத்தான தொழுகையாக தொழுதால் ராத்திபத்தான சுன்னத்தான தொழுகை நோக்கமன்றி உபரியான சுன்னத்தான தொழுகையை பொதுவாக தொழுதால் தொழப்பட்டால் ஃபலா பஅஸ, அது தவறு கிடையாது. மேலும் ஒரு புதிய ஒரு செய்தியாக உங்களுக்கு இருக்கலாம். பிரயாணிகள் ஜும்மாவை தொழுதுவிட்டு அசர் தொழுகையை சேர்த்து தொழுகின்ற நிலையை நாங்கள் பார்க்கின்றோம். ஆனால் ஜும்மா லா ஜும்மா இலைகள் அசர், ஜும்மா ஜும்மா தொழுகையோடு அசர் தொழுகை சேர்த்து தொழப்பட மாட்டாது. ஏனென்றால் ஜும்மா தொழுகை ஸலாத்து முஸ்தகில்லத்தின் ஒரு தனியான தொழுகை ஆயிருக்கும். லா யுஜ்மஉ இலைஹா மா பஅதஹா, அதற்கு பின்னால் உள்ள தொழுகை அதோடு சேர்த்து தொழப்பட மாட்டாது. இதை அதற்கு பின்னால் உள்ள தொழுகையோடு அசரோடு சேர்த்து தொழப்படவும் மாட்டாது. ஜும்மா தொழுகையை பிற்படுத்தி அசரோடு தொழப்படவும் மாட்டாது. ஹதீஸிலே வந்திருக்கின்ற செய்தியாகிறது, அல் ஜம்மு பைனல் லுஹரி வல் அஸ்ரி, அசர் தொழுகைக்கும் லுஹர் தொழுகைக்கும் மத்தியிலே ஜம்மு செய்வது மாத்திரம்தான். லா பைனல் ஜும்ஆத்தி வல் அஸ்ரி, அசர் தொழுகைக்கும் ஜும்ஆ தொழுகைக்கும் மத்தியில் இல்லை என்பதோடு, வல் ஜும்ஆ துகாலிஃபு லுஹர, ஜும்ஆ தொழுகையின் சட்டம் வேறு, லுஹர் தொழுகையின் சட்டம் வேறு, பலதரப்பட்ட மசலாக்களிலே ரெண்டும் வேறுபடுகிறது. வல்லாஹு அலம் பிஸ்ஸவாப்.